அழகு. இயற்கையில கிடைக்கிற பொருட்கள் வச்சு நம்ம செய்யற ஃபேஸ் பேக்கு, தைலங்கள் இல்லை எண்ணெய்கள்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து நிறைய பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு என்ன விதத்துலலாம் அது உதவியா இருக்கு அப்படிங்கறது சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் RM Herbals. Vedas RM ஹெர்பல்ஸின் தயாரிப்பு. RM Herbals தங்களின் 55க்கும் மேற்பட்ட தயாரிப்புகளை வேதாஸ் என்ற பெயரில் அறிமுகப்படுத்துகிறது. வேதாஸ் 100% மூலிகை பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது. வேதாஸ் அனைத்து விதமான சரும மற்றும் தலைமுடி தொடர்பான தொல்லைகளுக்கு தீர்வு காண்கிறது. பொடுகு, முடி உதிர்தல் போன்ற தலை தொடர்பான தொல்லைகளுக்கு பிரீமியம் ஹென்னா, ஒளிரும் சரும பொலிவிற்கு ஷாஃப்ரான் ஃபேர்னஸ் பேக், பல் மற்றும் வாய் சுகாதாரத்திற்கு herbal mouth wash. RM Herbals ISO சான்றிதழ் கொண்டது. வேதாஸ் RM ஹெர்பல்ஸின் தயாரிப்பு. தொடர்புக்கு திருமதி ராஜம் முரளி. கைபேசி 9841591979. தொலைபேசி 04424852196.
பொதிகை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிற நிகழ்ச்சி அழகோ அழகு. அழகோ அழகு நிகழ்ச்சி பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் உங்க உச்சி முதல் பாதம் வரை இருக்கிற அழகு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே இயற்கையான முறையில வந்து தீர்வு காணிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில இன்னைக்கும் நம்மளோட இருக்காங்க அழகு கலை நிபுணர் திருமதி ராஜமுரளி அவர்கள். ஹலோ மேம், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ஃபைன்.
பிரைட்டான ஒரு ஸ்மைல் இல்ல? நான் வந்து டல்லா இருந்து ஷோ ஸ்டார்ட் ஆனா கூட உங்க சீக்கிரத்தை பார்த்து எனக்கு வந்து எனர்ஜி வந்துடும். ஸோ மேம், ரொம்ப வாரமா நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம், தொடர்ந்து ஷோஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வாரமே வந்து எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கே வந்து நீங்க சொல்யூஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுவும் குழந்தைங்கள்ல இருந்து, சின்ன வயசு குழந்தைங்கள்ல இருந்து 60+ வரைக்குமே. ஸோ அந்த வகையில இன்னைக்கு என்ன வெரைட்டியான ஒரு விஷயம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு என்னன்னாக்கா, பொதுவாக வந்து எல்லாம் ஆயிலி ஸ்கின்னுக்கு அப்புறமா ஜென்ரலாக வந்து எண்ணெய் பசை இருந்தாக்கா உங்களுக்கு வந்து பருக்கள் வரும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் எல்லாம் அவங்கள சமாதானப்படுத்தினாலும் பருக்கள் இருக்கவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் தான்.
சரி,
அவங்க வந்து அந்த டென்ஷனே அவங்க பருக்களை ஜாஸ்தியாக்கும் முதல்ல.
டென்ஷனா? ஆமா, ஜாஸ்தி ஆக்கிறோம்.
பட் அது அது அதை எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து இது சரியா போகுமா, நம்மளோட ஸ்கின் பழையபடி எல்லாரையும் போல என்னோட சருமம் ஆகுமா, அந்த மாதிரிலாம் வரும்.
ம்
ஸோ முதல்ல நம்ம வந்து பருக்களுக்கான ஒரு பேக், பிம்பிள் பேக் அப்படின்னு சொல்லிட்டு வேதாஸ் பிம்பிள் பேக்னு ஒன்று இருக்கு. இது என்ன unique product for only pimple.
ம்
ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்து அதனால வந்து ஒரு சிவியராக ஆயிட்டு அவங்களுக்கு வந்து போர்ஸ் எல்லாம் வந்து பள்ளம் பள்ளமாக ஆகும்.
சரி. ம் ஆமா,
அவங்களுக்கு கூட இது வந்து this gives the best result. என்னன்னாக்கா அடையாளமே தெரியாம போகும் பருக்கள் வந்து போர்ஸ், அதாவது அந்த போர்ஸ் வந்து ஓப்பன் போர்ஸோ இல்லை ரொம்ப பள்ளமா விழுந்த அடையாளமோ அது வந்து ஒரு ஸ்கேர் மாதிரி இருக்கும்.
ஈவன் அந்த போர்ஸ் கூட. ஓகே. ம் ம்
அந்த அடையாளம் போகிறதுக்கு அங்க உபயோகப்படுத்துறது எப்படின்னு நாங்க சொல்லிடுவோம்.
சரி, ஓகே.
சேம் பேக் தான் அதுக்கும். பட் அதுல வந்து how they have to use.
ம்
ரொம்ப பள்ளமா இருந்ததுன்னா அந்த இடத்துல இந்த பவுடரை கொஞ்சம் வச்சு அந்த ஒரு மாதிரி ஸ்ட்ரெச் கொடுத்து செஞ்சுட்டே இருந்தாங்கன்னா நாளடைவில் அந்த பள்ளமும் மறைஞ்சு போயிடும்.
ம் ம் மறைஞ்சிரும். ம்
So this is a unique product only for pimples.
Pimple skin.
இதில் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா, இதுவும் நார்மலாக இயற்கையாக நம்ம கிட்ட இருக்கிறது, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மூலிகை பொருட்கள்.
ஓகே. ம்
இதில் மெயினாக மிளகு எல்லாருக்குமே தெரிஞ்சது மிளகு.
ஓகே. ம் ஆமா.
அடுத்ததா லவங்கம், அதுவும் எல்லாருக்குமே தெரிஞ்சது.
ம்
ஜாதிக்காய் கொஞ்சம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ 2-3 வாரமாக சொல்லி சொல்லி ஜாதிக்காய் பற்றி அதுவும் இருக்கு.
ஆமா ஆமா.
இது எல்லாத்தையும் தவிர இந்த புதினா.
புதினா. ஓகே.
புதினா வந்து இந்த பிம்பிள்ஸுக்கு இருக்கிறவங்களுக்கு புதினா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும்.
ம் பெஸ்ட் சொல்யூஷன். ஓகே.
எதனால புதினா ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்னாக்கா, பிம்பிள்ஸுக்கு அவங்களுக்கு வந்து ஆயிலி ஸ்கின் இருக்கிறதுனால மட்டும் அந்த black heads white heads form ஆகிறது இல்லை, ஆக்னே டேர்ன் அவுட் ஆகிறது இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை.
ம் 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 ம்
மெயினாக இவங்களுக்கு வந்து ஜாஸ்தி ஆகிறது எப்படின்னாக்கா, if they are acidic, acidicity இருக்கிறவங்களுக்கு இந்த சிவியரிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும்.
okay. ம்
இவங்க என்ன செய்யலாம்னாக்கா, இப்போ நம்ம அசிடிசிட்டிக்கு என்னெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம், ஓமம் ரொம்ப நல்லா சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ம் ஆமா.
ஓமம்க்கு அடுத்தது வந்து ஓமம் வந்து டைஜஷனுக்கு நல்லது. ஆனால் புதினா எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும்.
ம் ம்
இப்போ எந்த மாதிரி ஒரு ரீசன்ல அந்த சிவியர் ஆனாலும் இந்த புதினாவை கலக்கும் பொழுது புதினா, மிளகு, லவங்கம், இந்த ஜாதிக்காய் எல்லாமா சேர்ந்து கலக்கும் பொழுது புதினா என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொன்னாக்கா, இது வந்து இப்போ ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ் இந்த ஒரு முதல்ல ஃபார்ம் ஆகிறத இது தடுக்கும்.
ஓகே. ம் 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 ஜாதிக்காய். ம் சரி.
See, first white heads form ஆகாமையே தடுக்கிறதுக்கு புதினா.
ம்
அடுத்தது வந்து பிம்பிள்ஸ் ஃபார்ம் ஆன பிறமா அது சிவியரா ஆகாம இருக்கிறதுக்காக ஜாதிக்காய். ஜாதிக்காய் காமிங் எஃபெக்டை கொடுத்து அது வந்து சிவியர் ஆக்காம பார்த்துக்கும்.
ஓகே. ம் ஓகே.
மிளகு வந்து அந்த ஒரு ஆன்டிசெப்டிக் மாதிரி ஒரு பிம்பிள்ஸ் ஃபார்ம் ஆகி சீழெல்லாம் வந்ததுன்னா கூட இந்த பேக்ல அது கலந்துருக்கிறதுனால அதுவும் வந்து சப்சைட் ஆகும்.
ம் ம் ம்
ஆக்சுவலாக வந்து பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல பேக் மாதிரி போடும்போது கொஞ்சம் அதை கலக்கும் பொழுதே கொஞ்சம் திக்காக கலந்து அந்த ஒரு ஸ்பாட்ல அப்படியே வச்சாங்கன்னா, இந்த மாதிரி தொடர்ந்து வச்சுட்டு இருக்கும்போது அது அப்படியே விழும்.
ம்
விழும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த மார்க்ஸ் இல்லாமையும் பார்த்துக்கும்.
ஓகே.
இதை மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு குணம் இருந்து தான் நம்ம இதுல எல்லாமே கலக்கிறோம்.
ஓகே. ம்
ஸோ இதுல என்ன பொருட்கள் கலந்துருக்குன்னா, புதினா இருக்கு, லவங்கம் இருக்கு, மிளகு இருக்கு, வால்நட்.
ம் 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 ஓகே. வால்நட்.
வால்நட் வந்து இந்த ஒரு எல்லாமே சேர்ந்து ஒரு கன்சிஸ்டன்சியை கொண்டு வந்து எல்லாமே ஒரு ஹீட் டெவலப் பண்ணும்.
ஓகே.
ஸோ வால்நட் will give கொஞ்சம் வந்து ஒரு கூலிங் எஃபெக்டை ஸ்கின்னுக்கு கொடுத்து சருமத்தை வந்து கொஞ்சம் ஒரு அமைதிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் சாஃப்ட்னஸையும் கொடுக்கும்.
ஒரு கூலிங்னஸ். ஓகே.
இந்த பிம்பிள்ஸ் இருக்கவங்களுக்கு ஃபேஸ் எல்லாம் கரகரன்னு இருக்கும், யூனிஃபார்மாக இல்லை அப்படின்னு ஒரு பெரிய குறை இருக்கும்.
ம் ம்
அவங்களுக்கு வந்து அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு சாஃப்ட் ஸ்கின்னையும் மறுபடியும் கொண்டு வரதுக்காக நம்ம அதில் வால்நட் கலக்கிறோம். ஸோ இந்த வால்நட்டோட இன்னும் கொஞ்சம் கிரெயின்ஸ் எல்லா பேக்லேயுமே ஏதான ஒரு கிரெயின்ஸ் வந்து நம்ம கன்சிஸ்டன்சிக்கோ அது மிக்சிங்க்கோ அண்ட் then ஒரு ப்ரிசர்வேட்டிவாவோ இது எல்லாமே ஒரு கெமிக்கல்ஸ் எதுவுமே இல்லாமல் இயற்கையாகவே இருக்கிற பொருட்களை வச்சு தயாரிக்கிறதுனால ஒரு டவுட் வரும், இதுக்கெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ் எப்படி, ஷெல்ஃப் டைம் எப்படி அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு சந்தேகத்தை எழுப்பும்.
ஓகே. ம் ஒரு கூலிங் எஃபெக்ட்காகவோ? ஓகே. பியூர். ம் ம் ஓகே.
ஆனால் எங்களோட தயாரிப்புகளில் எப்படின்னாக்கா நம்ம ஒரு காம்பினேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒன் ஆஃப் the products, அந்த one of the raw materials நாங்கள் யூஸ் பண்ணுறது அதுவே ஒரு ப்ரிசர்வேட்டிவாகவும் ஒர்க் பண்ணும்.
ம் ம் சரி. ஓகே.
ஸோ அந்த வகையில் இதில் ப்ரிசர்வேட்டிவாக மிளகும் ஜாதிக்காயும் ஒர்க் பண்ணுறது.
ம் அந்த வால்நட் வந்து கூலிங்.
வால்நட் ஆக்சுவலாக வால்நட் கலக்கும் போது ப்ரிசர்வேட்டிவ் கண்டிப்பாக தேவை.
ஓகே. சரி.
ஏன்னா அது வந்து ஒரு எண்ணெய் பசையை கொடுக்கும் இல்லையா, அதனால வால்நட்க்கு அது மாய்ஸ்சர் இருக்கும்.
ம் ம்
அதனால வால்நட் கலக்கும் பொழுதே வால்நட் இருக்குன்னு சொல்லும் பொழுதே இதுக்கு ஷெல்ஃப் டைம் எப்படிங்கிற ஒரு டவுட் வரும்.
ம்
பட் அது அதர் திங்ஸ் அண்ட் இந்த கிரெயின்ஸ் எல்லாம் அதில் கொஞ்சம் வெட்டி வேர் ஆட் பண்ணுவோம். இந்த வேர்கள் நிறைய நாங்கள் எல்லா ப்ராடக்ட்ஸ்லையும் கடைசியில் ஆட் பண்ணுவோம்.
ம் ம்
That is a real preservative for all the products.
ம்
So இந்த மாதிரி ஒரு ஈரத்தன்மை ஈரப்பசை இருக்கிற ரா மெட்டீரியல்ஸை நாங்கள் ஆட் பண்ணும் பொழுது கூட அதுக்கு வந்து ஒரு ஷெல்ஃப் டைம் கொடுக்கும்.
ம் ம்
அதே மாதிரி வந்து எல்லாமே இப்போ ஒன்றுத்துக்கு ஒன்று கலக்கும் போது பருக்கள் இருக்கிறவங்களை பேஸ் பண்ணி பண்ணினாலும் அது வந்து அவங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்டும் கொடுக்கக்கூடாது, எரிச்சல் வரக்கூடாது.
ம் ம் ம்
நம்ம இதெல்லாம் வந்து ஒரு காரத்தன்மை இருக்கிறது. இப்போ லவங்கம் சரி, மிளகு, ஈவன் புதினா, இது எல்லாமே ஒரு காரத்தன்மையை கொடுக்கும்.
ஆமா. ம்
இதை போடும்போது எரிச்சல் வருமா அப்படின்னாக்கா அந்த அந்த லெவல்ல வந்து ஒரு காம்பினேஷன் கொடுக்கும்போது அதுல வால்நட் கலக்கும்போது அந்த ஒரு காரத்தன்மையை அது எடுக்கும்.
ம் ம் ஓகே.
அது சப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக ஜாதிக்காயும் அதே மாதிரி தான் சப்ளிமெண்டிங் இந்த ஒரு அதர் ப்ராடக்ட்ஸ் அது கொடுக்குற தன்மையை வந்து சப்ளிமெண்ட் பண்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் கலக்கிறது.
ம் ம்
ஸோ இந்த பிம்பிள் பேக்கை இவங்க யூஸ் பண்றது எப்படின்னாக்கா நல்ல ஒரு Warm water, I mean above warm water, அந்த லெவலில் இருக்கிற தண்ணியில் கலந்துட்டு நல்லா ஹோல் ஃபேஸில் டீனேஜில் இருக்கிறவங்க பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும் இல்லாமல் ஹோல் ஃபேஸும் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது.
ம். okay. ம். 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 ஓகே.
அதே மாதிரி டீனேஜ் ப்ராப்ளமில் நிறைய பேருக்கு வந்து acne not only in the face, அவங்களுக்கு வந்து நெக்கில் வரும், பேக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும்.
ம். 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 ஆமா, முதுகுல இருக்கும் நிறைய பேருக்கு.
அதெல்லாம் பெரிய பெரிய கட்டி மாதிரி கூட சில பேருக்கு இருக்கும்.
ம்.
அவங்க எல்லாருக்கும் இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும்.
ம்.
ஆக்சுவலாக அந்த ஒரு கட்டி மாதிரி இருக்கிறது கொஞ்ச நாள் ஆனவுடனே அதுலேருந்து பஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகும்.
ம். ம்.
சரி, இந்த மாதிரி லெவல்ல இருக்கிறதுக்கு இந்த பிம்பிள் பேக்கை ரெகுலராக இவங்க வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அது இருந்த இடம் தெரியாம போகிறதோட மறுபடியும் வராம இருக்கும்.
ஓகே.
ஏன்னா வந்து அது சருமத்துக்கு இந்த மாதிரியான ஒரு டோனிங் அப் கொடுக்கறது.
ம்.
ஸோ எண்ணெய் பசை இருந்தாலும் சரி, இது முதல்ல வந்து பிளாக் ஹெட்ஸ் வரதை நிறுத்திடும்.
ஓகே.
ஸோ அந்த ஸ்டேஜ்லேயே வந்து அது ஸ்டாப் பண்றதுனால மேலே மேலே போய் அது வந்து பெரிய பிம்பிள்ஸாக மாறி பருக்கள் வந்து ஒரு கட்டிகளாக உருவாகிறது.
ம்.
அது மாதிரிலாம் இல்லாமல் ஹோல் பேக்கும் உங்களுக்கு வந்து இந்த பிளாக் டாட்ஸ் எல்லாம் வந்துடும்.
ம்.
இந்த இதெல்லாம் போயிட்டு அந்த அடையாளங்கள்லாம் நிறைய இருக்கும்.
ஆமா, அவங்க பிஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க.
அடையாளம் இருக்கிறவங்க அதுக்கப்புறமாவும் தொடர்ந்து கண்டினியூ பண்ணும்பொழுது அந்த அடையாளமும் மறையும்.
ம்.
ஏன்னா அடையாளம் இருக்கிறச்சே ஒரே ஒரு இது என்னன்னா மறுபடியும் அந்த இடத்துல வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஸோ அதனால அடையாளம் இருக்கிற வரைக்கும் இவங்க போட்டுட்டே இருந்தாங்கன்னா it's fine.
ஆனா எனக்கு ஒரு டவுட் இருக்கும். நீங்க சொன்னீங்க பிம்பிள் வர்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா நம்ம ஃபேஷியல் ஹேர்னால தான் வந்துட்டு பிம்பிள் வருது அப்படின்னு. ஸோ அந்த டீனேஜ் பேக்குக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்க சொல்றீங்க?
டீனேஜ் பேக் அப்படிங்கிறது ஃபேஷியல் ஹேர்ஸ் வர, that is more of for a girl.
ம். Okay,
ஏன்னா இப்போ பாய்ஸ்க்கு வந்து அது பிரச்சனை கிடையாது.
ஃபைன்.
பட் பாய்ஸ்க்கும் வந்து அதை நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம் if it is more ரொம்ப வேர்ஸ்ட் கண்டிஷனில் இருந்தால் தான்.
ம். ம்.
இல்லைன்னா அவங்க வந்து இந்த டீனேஜ் பேக் ரொம்ப பிம்பிள்ஸோட வந்தாங்கன்னா முதல்ல கிளியர் the face, பிம்பிள்ஸை முதல்ல நம்ம போனாதான் அடுத்தது வந்து பேக் போட்டு ஸ்கின் வந்து ஃபேஸில் வந்து ஒரு க்ளோவை கொண்டு வருதோ கம்ப்ளெக்ஷனை கொண்டு வருதோ எப்போ பாசிபிள்னா முதல்ல பிம்பிள்ஸ் ஃபேஸை விட்டு போகணும்.
ம். கிளியர் பண்ணிட்டுட்டு. ம். சரி.
ஸோ அந்த பருக்கள் முகத்தில் நிறைய இருக்கும் பொழுது நீங்கள் எதை செஞ்சாலும் அது வந்து எப்படி அஃபெக்ட் ஆகும்னு தெரியாது. ஸோ பிம்பிள்ஸ் ரொம்ப இருக்கிறவங்க முதல்ல வந்து பருக்கள் தவிர்க்கிறதுக்கு இந்த பிம்பிள் பேக்கை யூஸ் பண்ணுங்க.
ம். ம்.
இந்த டீனேஜ் பேக்கெல்லாம் எப்படின்னாக்கா அது பருக்கள் வராது, அவங்களுக்கு வந்து பருக்களா இருக்காது.
ஓகே.
அது பார்த்தாக்கா ஒரு ரேஷஸ் மாதிரி டெவலப் ஆகும்.
ம். பரு மாதிரி தெரியாது. ஓகே. ஓகே. ம்.
இந்த ஹேர்ஸ் அன்வான்ட் ஹேர்ஸ்னால ஃபேஷியல் ஹேர்ஸ் இருக்கிறவங்களுக்கு அவங்களா நினைச்சுக்கிறது அது பருக்கள் அப்படின்னு சொல்லி, பட் அதெல்லாம் வந்து பருக்கள் கிடையாது.
ம். ம்.
இவங்க என்னன்னா மெட்லிங்ல வந்து ஃபேஸ்ல கிள்ளும் பொழுது அந்த ஃபாலிக்கல்ஸ் ஆஃப் the hair வந்து அது ரூட்லேருந்து டிஸ்டர்ப் ஆகிறதுனால அந்த இடத்துல வந்து வெடிக்கிறது.
ஓ,
But that can not be consider as a pimple.
Pimple.
Okay.
So that is இந்த பிம்பிள்ங்கிறது ஐ மீன் ஈஸ்ட்ரோஜன்னாலேயும் இல்லை ஃபார் பாய்ஸ் வேரியஸ் ரீசன்ஸ்னாலேயும் வருது பிம்பிள்ஸ்ங்கிறது.
ஓகே.
பட் இந்த ஃபேஷியல் ஹேருங்கிறது அதுவும் வந்து டீனேஜ் ப்ராப்ளம் ஆரம்பிக்கிறது.
ம்
அது பியூபர்ட்டி ஆரம்பிக்கச்சிலேருந்து அதே மாதிரி பாய்ஸ்க்கு அடாலசன்ஸ்லேருந்தே வருது.
ம்
அதுக்கு அது வந்து பருக்கள் வரத்துக்கான காரணம் இல்லை. அது வந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு பொறி பொறியா வரும்போது அவங்களா நினைக்கிறது நம்மளுக்கு எண்ணெய் பசை இருக்கு அதனால வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆயிலி ஸ்கின் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
பட் அதுக்கு அது காரணம் இல்லை.
ம் ம் ம்
ஸோ ஃபேஷியல் ஹேர்ஸ்னால வர ரேஷஸோ இல்லை வந்து ப்ரொஜெக்டடா எதனா சின்ன சின்ன பாயில்ஸ்லோ வந்ததுன்னா அது வந்து பருக்கள் நினைச்சிட்டு பருக்களுக்கான ஒரு கிடையாது, அதுக்கு வந்து தனி.
ம் ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம எடுத்துக்க கூடாது. ஓகே. ஓகே.
சரி, அதனாலதான் அது வந்து டீனேஜ் அப்படின்னு சொல்றோம் அந்த பேக்கை. We don't call it as a pimple pack.
ம் ம்
Actually அது வந்து பிம்பிள்ஸ் இருக்கவங்க போட்டா அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
ஓகே.
ஓகே, அதே மாதிரி இதுல பெரிய ஒரு வசதி என்னன்னாக்கா, இப்ப நம்ம வந்து இத மாதிரி எல்லாமே இயற்கையை சார்ந்தே நம்ம எல்லாம் செய்யறதுனால நீங்க மாத்தி ஏதான ஒரு பேக்கை போட்டுட்டீங்கன்னா கூட, see we say so many packs, scrubs எல்லாம் சொல்றோம்.
ம் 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 ம்
இதுல வந்து எனக்கு இதை பேரை பார்த்தா சில பேருக்கு பிடிக்கும். சே ஒரே ஒரு ப்ராடக்ட் ஃபார் இன்ஸ்டன்ஸ் கம்ப்ளெக்ஷன் பிளஸ்ன்னு இருக்கு.
ம் ம் ம்
நிறைய ப்ராடக்ட்ஸ் இருந்தா கூட அதை பார்த்தோன்னே அதை எடுத்துருவாங்க.
சரி.
அதை எடுத்து யார் வேணா யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்றதுனால அது there is nothing wrong in that.
ம் ம்
அதனால உங்களுக்கு வந்து எந்த விதமான சைடு எஃபெக்டும் வரப்போறது இல்லை.
ம்
சரி, கம்ப்ளெக்ஷன் பிளஸ்ல வந்து கம்ப்ளெக்ஷன் கொடுக்கறதுக்கான பொருட்கள் இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே.
உங்களோட பிரச்சனை வேற எதானே இருந்ததுன்னா நீங்க அதையும் எடுத்துக்கலாம், சைட் பை சைடு இதையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நீங்க கேட்குற மாதிரி இதுக்காக அதை யூஸ் பண்ணலாமா, அதுக்காக இதை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு டவுட் வரும்போது நீங்க எந்த டைம்ல வேணா எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம்.
ம்
எது பெட்டர் என்னோட ஸ்கின்னுக்கு, this is the case அப்படின்னு சொன்னாக்கா we are ready to say that.
அப்படின்ற மாதிரி. ஓகே.
அப்படி இல்லை நீங்களா சூஸ் பண்ணி ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணும்போது பிம்பிள்ஸ் இருக்கு அதனால பிம்பிள் பேக், எனக்கு ஃபேஷியல் ஹேர் இருக்கு அதனால எனக்கு வந்து இந்த டீனேஜ் பேக்கு, அப்புறமா ஸ்பெஷல் ஹேர் வீக்கனிங் பவுடர்னு கூட ஒன்று வச்சிருக்கோம், அது தனியா.
ம் ஆமா.
ஸோ அந்த மாதிரி you decide and by அப்படின்னாலும் there is nothing wrong in that, because nothing is going to go worse.
Okay, கண்டிப்பா இல்லையா? ஸோ சிவியரான பிம்பிள் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கான ஒரு ஸ்பெஷலான ஒரு பேக் இது இல்லையா? ஸோ இது வந்துட்டு நம்ம வந்து பொண்ணுங்க மட்டும்தான்.
And especially for பாய்ஸ்மா, especially for boys.
Yes, exactly, அதுதான். So
ஏன்னா பாய்ஸ்க்கு தான் வந்து பிம்பிள்ஸ் வந்ததுன்னாக்கா அவங்களுக்கு வந்து பெருசா வந்ததுன்னா மார்க்ஸ் நின்று போயிடும், அதுக்கப்புறம் அந்த ஸ்கேர் எல்லாம் நிற்கும்.
ஆமா,
ஸோ அவங்களுக்கு வந்து டெஃபினட்டா வந்து இந்த மாதிரி ஒரு பேக்கை யூஸ் பண்ண வேண்டியது அவசியம்.
Super ma'am. So கண்டிப்பா சிவியரான பிம்பிள் ப்ராப்ளம் இருக்கிற எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சூப்பரான பேக் பார்த்துருக்கோம். அடுத்து தொடர்ந்து பேசலாம். அடுத்து என்னென்ன பேக்ஸ் எல்லாம் இருக்குங்கிறத பார்க்கலாம் ஒரு சின்ன பிரேக் அப்புறம்.
ஓகே,
RM Herbals தங்களின் 55க்கும் மேற்பட்ட தயாரிப்புகளை வேதாஸ் என்ற பெயரில் அறிமுகப்படுத்துகிறது. வேதாஸ் 100% மூலிகை பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது. வேதாஸ் அனைத்து விதமான சரும மற்றும் தலைமுடி தொடர்பான தொல்லைகளுக்கு தீர்வு காண்கிறது. பொடுகு, முடி உதிர்தல் போன்ற தலை தொடர்பான தொல்லைகளுக்கு பிரீமியம் ஹென்னா, ஒளிரும் சரும பொலிவிற்கு ஷாஃப்ரான் ஃபேர்னஸ் பேக், பல் மற்றும் வாய் சுகாதாரத்திற்கு herbal mouth wash. RM Herbals ISO சான்றிதழ் கொண்டது. வேதாஸ் RM ஹெர்பல்ஸின் தயாரிப்பு. தொடர்புக்கு திருமதி ராஜம் முரளி. கைபேசி 9841591979, தொலைபேசி 04424852196.
Welcome back to the show. இது அழகோ அழகு. இந்த நிகழ்ச்சியில வந்து அழகு கலை நிபுணர் ராஜமுரளி அவங்க நம்மளோட இருக்காங்க. தொடர்ந்து பேசலாம். மேம், ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்ல வந்து நம்ம பார்த்தோம் மென்னுக்கான பிம்பிள்.
மென்னுக்கான சொல்லிடாதீங்க, அது எல்லாருக்கும் தான்.
Okay, especially for men.
Especially for men.
Okay,
Pimple பார்க்கனா அவங்களுக்கு மட்டும் சொத்து இல்லை, அது எல்லாம் அப்புறம் கோவம் வந்துட போறது.
முக்கியமா அவங்களுக்காக.
மென்னெல்லாம் கிட்ட என்ன எங்களுக்கு மட்டுமான இது பிம்பிள்ஸுங்கிறது எங்களுக்கு மட்டுமான சொத்தானே, யாரும் சண்டைக்கு வர போறாங்க.
இது கோவப்பட மாட்டாங்க, அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க, இது கோவப்பட மாட்டாங்க.
ஆ
அப்போ இப்ப நம்ம பேக்கா பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ
அடுத்து நம்ம ஒரு ஸ்க்ரப் தான் பார்க்க போறோம்னு எனக்கு தெரியும். ஒரு சேஞ்ச் அவருக்காக.
சரி, பரவாயில்ல, சரியா கெஸ் பண்ணிட்டீங்க.
Yes, exactly. So உங்களோட கிட்டத்தட்ட ஒரு 3 வாரமா டிராவல் பண்ணிட்டு இருக்கேன்ல, ஸோ ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay, so the travel has helped.
Yes, exactly. So ma'am, அடுத்து என்ன ஸ்க்ரப் பார்க்க போறோம்?
இப்போ வந்து ஸ்க்ரப் பேக்ஸ் எல்லாம் நம்ம போடுறது அது வந்து அந்தந்த பர்பஸ்க்காக நம்ம போடுறோம்.
ம்
ஸ்க்ரப் அப்படிங்கிறது எதுக்குன்னா it is for exfoliation.
Okay.
Exfoliation otherwise it is rejuvenation.
ம்
எது எப்படியானாலும் டெட் செல்ஸ் போயிட்டு புதுசாக வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதுங்கிறது இந்த ஸ்க்ரப்போட purpose.
ம்
Why a scrub is used அப்படின்னும் போது அந்த மாதிரி ஸ்க்ரப்பில் நம்ம நிறைய வெரைட்டிஸாக பண்ணலாம். இப்போ ஸ்க்ரப் எல்லாம் பார்த்தீங்கன்னா காஃபி சீட்ஸில் பண்ணுறாங்க, டாமரின்ல பண்ணுறாங்க.
ம் ம் ஆமா,
You know that.
S,
இப்போ வந்து டாமரின் ஸ்க்ரப், அதே மாதிரி ஸ்பைசி ஸ்க்ரப், அக்கார்டிங் டு the அவங்கவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பேர் மாறுறது ஸ்க்ரப்புக்கு.
ஆமா, வருது, அதுவும் வந்திருக்கு. ம் ம் ம்
அந்த மாதிரிலாம் வந்து ஸ்க்ரப்பில் வெரைட்டிஸாக பண்ணலாம்.
ம்
பட் என்னதான் வெரைட்டிஸை கொண்டு வந்தாலும் யாருமே எந்த ஒரு வெரைட்டியும் அடிச்சுக்க முடியாத ஒன்று இந்த floral scrub.
ம் Okay
Because no one will refuse to accept it. அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மெல், நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ்.
ஓகே. ம் ம்
அது ரிஜுவினேஷன் மட்டும் பண்ணாம அது ஒரு ஃப்ராக்ரன்ஸோட உங்க முகமோ சருமமோ நீங்க எப்படி யூஸ் பண்றீங்களோ அதை பொறுத்தது.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ராக்ரன்ஸையும் கொடுக்கறது அப்படிங்கிறதுனால and it is all available, எப்போதுமே கிடைக்கிறது தான்.
ம் ம்
ஸோ நம்மளுக்கு அந்த பூவெல்லாம் பார்க்கும் பொழுதே அதை உடனே எடுத்து யூஸ் பண்ணும்படியாக தோணும். இப்போ பாருங்களேன், இங்கே செண்பகப்பூ இருக்கு, பேசிட்டு இருக்கும்போதே அதோட வாசனை அவ்வளவு இதுவாக இருக்கு.
ஓகே. ஆமா, மனம் நமக்கு தெரியுது. ஆமா, மறிக்கொழுந்து.
இது வந்து மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்து லைக் ஒரு மயக்கிற வாசனை.
நல்ல ஒரு ஆமா.
மறிக்கொழுந்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மயக்கும் தன்மையை கொடுக்கும்.
ம்
மயக்கும் தன்மையை கொடுக்கறதுனால அதனால வந்து நம்மளுக்கு ஒரு கிடினஸ் வருங்கிறது இல்லை.
ம்
It's such a nice smell. So நம்மள அறியாம நம்மள ஒரு மறக்கிற அளவுக்கு கொண்டு போயிடுற ஒரு மலர் அது.
ம் ஒரு மனம். ம்
ஸோ மறிக்கொழுந்து, செண்பகப்பூ, அதுக்கப்புறமா வந்து ஆஸ் யூஷுவல் நம்மளோட பன்னீர் ரோஸ் நம்மளுக்கு எப்பவுமே கைவசம் இருக்கும்.
ரோஜா இதழ். ஆமா.
இது எல்லாம் தாண்டி ஆவாரம் பூ, அதை நான் இப்போ எடுத்துன்னு வரல.
ம் ஓகே.
ஆவாரம் பூக்கு வந்து பேரே வந்து பொன் ஆவாரம் பூ அப்படி சொல்லுவாங்க.
ஆமா, நமக்கு
ஏன்னா அது வந்து பொன் கலரை கொடுக்குமா.
தங்க மாதிரி ஒரு நிறம் கொடுக்கும்.
ஸோ அதுவே கோல்டு மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஆமா.
வந்து ஆவாரம் பூவே அந்த பூவோட நிறமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் கலர்ல இருக்கும்.
ம்
அதே மாதிரி கோல்டன் கலரை நம்ம ஸ்கின்னுக்கும் கொடுக்கிற தன்மை அதுக்கிட்ட இருக்குன்றதுனால அது பொன் ஆவாரம்பூ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நார்மலா ஆவாரம்பூல வந்து ஒரு பாத் பவுடர் தயாரிச்சு உபயோகப்படுத்தும் போது கூட அந்த எஃபெக்டை நம்மளால உணர முடியும்.
ஓகே.
பொதுவா வந்து அது ஒரு கலரை கொடுக்குங்கிறது. பட் ஆவாரம்பூ வந்து கலரை கொடுக்கறத விட அது ஆஸ் ஸ்க்ரப், அது கொஞ்சம் அந்த அந்த பவுடர் வந்து ரொம்ப ஃபைனாக பண்ண முடியாது.
ம் ஓகே. சரி.
ஆவாரம்பூ பவுடரை வந்து நிறைய ஃபைனில் கொண்டு வர முடியாது.
ம்
அதனால அது வந்து பேக்காவோ இல்லை வேற எதுக்காவோ யூஸ் பண்ணுறதை விட அதை வந்து ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணும்போது அதோட எஃபெக்டோ அது கொடுக்குற தன்மையோ அதை உபயோகப்படுத்துபவர்களுக்கு நல்லா உணர முடியும்.
ம் ஓகே.
ஸோ இது எல்லாமா சேர்த்து ஃப்ளோரல் ஸ்க்ரப்னு வரும்போது இதான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ், இந்த ஃப்ளவர்ஸ் தான். பட் இதையும் தாண்டி மகிழம்பூன்னு ஒரு ஃப்ளவர் இருக்கு, அது கூட நம்ம ஆட் பண்ணலாம்.
ம்
மகிழம்பூ என்னன்னா ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும்.
ம் அது பேரிலே இருக்கு.
சரி, அத பேர்லயே இருக்கு அந்த மகிழம்பூக்கு.
ஓகே. ம்
ஸோ மகிழம்பூ வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும்.
ம்
இதை மாதிரி வந்து செண்பகப்பூ யூஸ் பண்றோம், ரோஸ் யூஸ் பண்றோம். அதே மாதிரி எங்களோட ஃப்ளோரல் ஸ்க்ரப்ல we use மனோரஞ்சிதம்.
ம் ம் ம்
மனோரஞ்சிதம் வந்து அந்த ஒரு ரம்யமான ஒரு வாசனைக்காக அது வந்து மனோரஞ்சிதம்னு பேர் வந்துதான் என்ன தெரியாது. பட் மனோரஞ்சிதம் இதெல்லாம் வந்து ஸ்க்ரப்புக்கு பண்ணும்போது நம்ம உபயோகப்படுத்தும் போதே அந்த ஒரு காம்பினேஷனை கலந்து அது ரெடி ஆயிட்டு வரும்போதே நம்மள அறியாம அந்த ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும்.
ஃபீல்.
இதை வந்து நாங்கள் ஒவ்வொரு பேட்ச்லையும் இந்த தயாரிப்புகள் செய்யும் பொழுதும் அதை நம்ம அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கேன் நான்.
ஓகே. ம்
இது அது வந்து உபயோகப்படுத்துறவங்களுக்கும் அதே மாதிரி தன்மையை கொடுக்கும்.
ஓகே. ம்
இந்த ஸ்க்ரப்பை நீங்க இதோட நம்ம ஸ்க்ரப் அப்படின்னு வரும்போது அந்த எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு அந்த கோர்ஸ் ஃபார்ம்ல வர்றதுக்கு கூட பயத்தம் பருப்பு, இந்த பயறு கூடாது, பாசி பயறு சொல்லுமே, அது இல்லாம அது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற பயத்தம்பருப்பும் வச்சுக்கிறது.
ம் சரி. ஓகே. ஓகே.
அது பயத்தம்பருப்பு பிளஸ் கொஞ்சம் வெட்டி வேர்,
பைத்தம்பருப்புனா பச்சை கலர்ல இருக்கிறது தானே?
அது பாசிப்பயிறு. இப்போ உங்களுக்கு நான் அது கிளாஸ் எடுக்கணும் போல இருக்கு.
மஞ்சள் கலர்ல இருக்குது.
இது மஞ்சளா பச்சையா அப்படி கேட்கறத பார்த்தா.
லைட் கன்ஃபியூஷன். ஓகே, சொல்லுங்க ma'am.
Okay, I clear now?
Yes yes,
Okay. So பயத்தம்பருப்பு வியூவர்ஸ்க்கு clear ஆயிடுது, உங்களுக்கு கிளியர் ஆயிடுதா?
எனக்கும் கிளியர் ஆயிடுச்சு.
சரி. ஸோ பயத்தம்பருப்போட இது எல்லாமே சேர்ந்து ஒரு ரவை ஃபார்ம்ல தயாரிச்சு அதுதான் இந்த ஃப்ளோரல் ஸ்க்ரப் இதோ இங்க இருக்குது.
ம். ஓகே.
இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இதை யூஸ் பண்றதுக்கும் நீங்க வாரத்துல 2 தடவை இந்த ஃப்ளோரல் ஸ்க்ரப்பை ஹோல் பாடி ஸ்க்ரப்பா யூஸ் பண்ணுங்க.
ம் ம். வாரத்துல 2 தடவை.
வாரத்துல 2 நாள், ஒரு நடுவுல ஒரு நாள் முகத்துக்கு கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க.
சரி. ம்
இதை மாதிரி யூஸ் பண்ணும்பொழுது த ரிஜுவினேஷன் ஹேப்பன்ஸ் ஆல்வேஸ். நீங்க வந்து இதை ரிஜுவினேஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை பண்ணிட்டாலாம் பிரயோஜனம் கிடையாது.
ம். சரி.
ஏன்னா இது இப்ப இருக்கிற பொல்யூஷன்ல நம்மளோட ஸ்கின்ல வந்து என்னென்ன டெபாசிட் ஆகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது.
ம். ஆமா, பொல்யூஷன் ஜாஸ்தியா இருக்கு.
அந்த அளவுக்கு வந்து பொல்யூஷன் ஜாஸ்தியா இருக்கிறதுனால நம்ம இதெல்லாம் வந்து ஒரு weekly thrice or alternate days அது மாதிரி வச்சுட்டு exposed areas like face, hands, feet இதெல்லாம் வந்து ஆல்டர்னேட் டேஸாக யூஸ் பண்ணிட்டு ஹோல் பாடியாக வாரத்தை 2 தடவை யூஸ் பண்ணுறது the best ஸ்கின்னை உங்களுக்கு கொடுக்கும்.
ம் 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 ம்
அதாவது எங்கேனா டேனிங் ஆயிருந்தாலும் டேனிங் இதுவும் குறையும்.
ம் ம்
அதாவது இது இந்த ஒரு டேன் ஆறுதுன்றது நீங்க எப்போ உணர்வீங்கன்னா, இதை போல ஒரு எக்ஸ்போலியேஷன் இல்லாம ஒரு ரிஜுவினேஷன் இல்லாம இருக்கிற ஸ்கின்னுக்கு தொடர்ந்து வெயிலே போயிட்டு இருக்காங்க ஒருத்தங்க.
ம்
ஐ மீன் ஃபார் மத்தியானம் குழந்தைகளை எல்லாம் கூட்டிட்டு வருவாங்க.
ம்
இந்த மாதிரி வந்து வெயிலே போறவங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த டேன் எஃபெக்ட் இருக்கும்.
ம். ஓகே.
இவங்க வந்து இதை ரெகுலரா பண்ணிக்கும் போது அந்த டேன் வந்து அவங்கள வந்து இந்த சன் ரேஸ்ல இருந்து வந்து சருமம் அஃபெக்ட் ஆகாத அளவுக்கு இந்த ஸ்க்ரப் பார்த்துக்கும்.
ம். ஓ.
So you don't have to wait for the tan and then work for it to get rid of it.
ம். Tan வந்தா தானே நம்ம வந்து போடணும். டேன் வரதுக்கு முன்னாடி இதை ப்ரிவென்ட் பண்ணிடும்.
முன்னாடி இதை பார்த்துக்கிறோம்.
ஓகே
ஸோ இது வந்து முதல்ல வந்து பார்த்துட்டா அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு டேன் வந்து பிக்மெண்டேஷன் அது இதெல்லாம் வராமையே நம்மளை பார்த்துக்கிறதுக்கு இந்த ஃப்ளோரல் ஸ்க்ரப் ஹெல்ப் பண்ணும்.
ஓகே.
ஸோ வியூவர்ஸ் எல்லாரும் இந்த வேதாஸ் ஃப்ளோரல் ஸ்க்ரப்பை வாங்கி யார் யூஸ் பண்ணலாம், எந்த வயசு, எப்போ யூஸ் பண்ணலாம், அது மாதிரிலாம் நினைக்காம just buy this and use it as a whole family scrub.
ம். So floral scrub வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது அதோட ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நமக்கு ஜென்ரலாகவே ஆமா ரொம்ப சந்தோஷமா நமக்கு அந்த அந்த மலர்களோட தன்மை வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இதோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
எல்லாருமே சிரிச்சிட்டு இருப்பாங்க சந்தோஷமா, ஹாப்பினஸ்.
ஸோ ஒரு சூப்பரான ஸ்க்ரப் ஒன்று பார்த்துட்டோம் மேம். அடுத்து என்ன பேக்?
ஒரு ஸ்மாலா சின்னதா ஒரு பேக்.
பேக் ஆர் ஸ்க்ரப்?
இது என்னன்னாக்கா குட்டியா, அது எப்படின்னாக்கா நம்ம வந்து ரெகுலரா துளசியை பார்த்துட்டே இருக்கோம்.
குட்டியா? ஆ. ஆமா.
துளசியை வந்து பார்க்கறது ஒரு நம்மளுக்கு வந்து அதை ஸ்மெல் பண்றது, இன்ஹேல் பண்றது எல்லாமே ஒரு ப்ரீதிங்க்கு ரொம்ப நல்லது.
ம். ஆமா.
அந்த இன்ஹேல் பண்றதே it is good.
ம்.
நார்மலி வந்து வீசிங் இருக்கவங்க கூட துளசி செடி எப்படி சுத்தி வந்தாலே உங்களுக்கு வந்து குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
Because you inhale that அப்படிங்கிறது அந்த ஸ்மெல்லே. அதே துளசியை அந்த இன்ஹேல் பண்ணும்போது இத்தனை எஃபெக்ட் கொடுக்கற துளசி நம்மளுக்கு வந்து ஸ்கின்னுக்கு வந்து நல்ல எஃபெக்டை கொடுக்கும்.
ம். ம். ம்.
அந்த துளசியோட கொஞ்சம் இந்த பன்னீர் ரோஸும் கலந்து இதுக்கு வந்து என்ன யூஸ் பண்றோம் அப்படின்னாக்கா நம்ம ஓட்ஸை யூஸ் பண்றோம்.
ம்.
Not உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாம ஓட்ஸ் சொல்லிட்டேன் நான் இதுக்கு.
okay. துளசியோட. சரி.
ஸோ இது மூணுமா சேர்ந்து ஒரு ஸ்மால் லெவல்ல ஒரு பேக் நல்லா நைஸா அது வந்து ஃபைனா இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
அதுதான் இந்த துளசி பேக். துளசி பேக் வந்து ரொம்ப ஃபைனா இருக்கும், அது கொஞ்சம் க்ரீனிஷ் கலரா இருக்கும்.
ம்.
இதை வந்து ரெகுலரா நீங்க வந்து ஒரு பேக் மாதிரி போட்டு you can use it.
ம்.
இந்த பேக்கெல்லாம் சொல்றதெல்லாம் நீங்க ஒரு பேக் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு ப்ராசஸ் அப்படின்னு நினைக்காம just like give a wash with that.
ம். okay.
அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாகவும் அந்த சருமத்துக்கு நம்ம ஃபீலே நல்லா இருக்கும்.
ம்.
அதை போட்டு நம்ம ஓட்ஸ் வந்து கிளென்ஸ், அது வந்து it's a cleanser.
ம். ஆமா.
And இது ரெண்டும் வந்து ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கும்.
ம்.
இதுவும் வந்து it has it's இது மெடிசனல் எஃபெக்ட் இருக்கிறதுனால துளசியும் நல்லது.
ம்.
ஸ்மால் லெவல்ல நம்ம கொஞ்சம் அந்த பேக் வச்சிருந்தோம்னா ரெடியா இதை வந்து எப்பவுமே யூஸ் பண்ணிக்கலாம். எனி டைம் நீங்க வந்து இது யூஸ் பண்றதுக்கு டைம் கிடையாது, அதுக்கு வந்து ஃப்ரீக்வன்சி கிடையாது.
ஓகே. ம். ம்.
You can use it just like that as a wash. Just you feel very dull, you feel very tired, or you feel sleepy also, <laughs> அந்த மாதிரி இருக்கும்,
okay. ம். ம். யார் யாருக்கெல்லாம் தூக்கம் வர மாதிரி ஃபீல் பண்றீங்களோ முதல்ல துளசி Class back நீங்க வாங்கி வச்சுக்கோங்க.
you can go for it. Just
ஸோ இப்போ நம்ம பார்த்த மூணுமே பார்த்தீங்கன்னா இது நம்ம வாங்கி வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. மேம் சொன்ன மாதிரி இந்த பேக்கை போடணுமே, வாங்கிட்டோம், காசு கொடுத்து வாங்கிட்டோம், அது இனிமே கலக்கி அதை அப்ளை பண்ணி அதை கழுவி அந்த மாதிரிலாம் நீங்க நினைக்காம வாங்கணும்னா அது ஒரு பெரிய வேலையா பார்க்காம நீங்க ஃபேஸ் வாஷ் பண்றதுக்கு எப்படி நீங்க பண்ணுவீங்களோ அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு வந்து உங்களோட அழகு மேல நீங்க தான் அக்கறைப்படணும். நாங்க வந்து சொல்லதான் செய்வோம் என்ன மேம், அதை யூஸ் பண்றது உங்க கையில தான் இருக்கு.
அவங்க அவங்க தான் யூஸ் பண்றது நீங்க தான். அதனால வாங்குறத மட்டும் இல்லை, யூஸ் பண்ணணும்.
ஆமா.
யூஸ் பண்ணும்போது தான் அதோட எஃபெக்ட் கிடைக்கும். அது அதனால வாங்குறத முதல்ல பாருங்க, அப்புறம் யூஸ் பண்ணணுங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸோட யூஸ் பண்ணுங்க.
ம்.
அப்புறம் நீங்க யூஸ் பண்ணினாக்கா உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ஸோட டெஃபினெட்லா இன்க்ரீஸ் ஆகுங்கிறதுக்கு நாங்க ஒரு எஸ் ஷியோர்.
கேரண்டி இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து 3 சூப்பர்வான ப்ராடக்ட்ஸ் பார்த்துருக்கோம் மேம்.
என்னென்ன சொல்லுங்க.
மறுபடியும் முதல்ல இருந்து துளசி பேக் பார்த்தோம், ஃப்ளாரல் ஸ்க்ரப் பார்த்துருக்கோம், அதே மாதிரி பிம்பிள் பேக் பார்த்துருக்கோம்.
யா,
ஓகேயா, சூப்பர். நான் வந்து கரெக்டாக சொல்லிட்டேன்.
2 பேக்கு ஒரு ஸ்க்ரப்.
ஒரு ஸ்க்ரப்பை பார்த்துருக்கோம். ஸோ இந்த 3 ப்ராடக்ட்ஸ் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து முக்கியமாக 100% ஹெர்பலில் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது அதோட ஸ்பெஷாலிட்டியே. ஸோ இன்னைக்கு ப்ரோக்ராம் உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு எபிசோட்ல மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye from Ragini.
RM Herbals தங்களின் 55க்கும் மேற்பட்ட தயாரிப்புகளை வேதாஸ் என்ற பெயரில் அறிமுகப்படுத்துகிறது. வேதாஸ் 100% மூலிகை பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது. வேதாஸ் அனைத்து விதமான சரும மற்றும் தலைமுடி தொடர்பான தொல்லைகளுக்கு தீர்வு காண்கிறது. பொடுகு, முடி உதிர்தல் போன்ற தலை தொடர்பான தொல்லைகளுக்கு பிரீமியம் ஹென்னா, ஒளிரும் சரும பொலிவிற்கு ஷாஃப்ரான் ஃபேர்னஸ் பேக், பல் மற்றும் வாய் சுகாதாரத்திற்கு herbal mouth wash. RM Herbals ISO சான்றிதழ் கொண்டது. வேதாஸ் RM ஹெர்பல்ஸின் தயாரிப்பு. தொடர்புக்கு திருமதி ராஜம் முரளி. கைபேசி 9841591979, தொலைபேசி 04424852196.